ஓம் மகா கணபதியே நமக. குருவாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக 2025ஆம் ஆண்டிற்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா கும்பராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு 2025 ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்க்கல உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரம் பெற்று உட்கார்ந்துருக்கார். இந்த அமைப்புகளானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச அளவு ராசியிலேயே ராகு பகவானும், இரண்டாம் இடத்துல சனி பகவானும், ஐந்தாம் இடத்துல சுக்கிரனும் குருவும் இணைந்து, ஆறாம் இடத்துல சூரியன் புதன், ஏழாம் இடத்துல கேது, எட்டாம் இடத்துல செவ்வாய், ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இணைந்திருக்கார். இந்த அமைப்புகளில் தான் இந்த மாத கிரக நிலையானது இருக்க போதுங்க. இப்படிப்பட்ட இந்த கும்பராசி அன்பர்கள் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா தயால குணம் படைத்தவங்களா இருப்பாங்க. யாருக்கும் கொடுத்து உதவணும்னு நினைப்பாங்க. தான் கஷ்டப்பட்டாலும் தன்னை சார்ந்த உறவுகள் நலமாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. சுயபோக வாழ்க்கை விரும்பணும்னு ஆசைப்படுவாங்க. அதே வேளையில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் கடுமையான உழைப்பாளின்னு கூட சொல்லலாம். ஆனால் இப்படிப்பட்ட இந்த நபர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த நேர காலகட்டங்கள் கொஞ்சம் சோதனை மிகுந்த ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த சோதனை மிகுந்த காலகட்டங்கள் அப்படின்னாவே எல்லா மனிதர்களுக்கும் ஏற்படக்கூடிய ஒரு ஒன்று தான் அப்படின்றதுங்க. இதையும் நீங்கள் கடந்து தான் செல்லணும், அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. எல்லா மனிதர்களும் ஏற்படுறது தானே. தலைவலியும் காய்ச்சலையும் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் வரக்கூடியது தான். ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரும்போது நம்ம அனுபவிச்சு தான் தீரணுன்ற மாதிரி இந்த ஏழரை சனியின் தாக்கத்தில் நீங்கள் இப்போதைக்கு இருந்துட்டு இருக்கீங்க. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரம் பெற்று உட்கார்ந்துருக்கிறது. கொஞ்சம் போதாத நேர காலகட்டங்கள், தேவையில்லாத வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்களை சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள், வண்டி வாகன தடைகள் ஏற்படுறது, குடும்பத்தில் ஒரு மன நிம்மதியற்ற அமைப்புகள் ஏற்படுறது, கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு ஏற்படுறது, இது மாதிரி பல்வேறுபட்ட கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். ஆனால் இந்த கஷ்டங்களை நிவர்த்தி பண்ணக்கூடிய அளவுகளில் பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவான் உங்களோட ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வந்து உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்காருங்க. அப்போ குரு பார்க்க கோடி சாபங்கள் கோடி குற்றங்கள் விலகுன்ற விதியின் அடிப்படையில் குரு பகவானின் பார்வை 2026ஆம் ஆண்டு ஜூன் மாத காலகட்டம் வரணும் நடக்கிறதுனால பல சோதனைகள் வந்தாலும் அதை எல்லாமே சாதனைகளாக நிவர்த்தி காட்டுறதுக்கு உங்களுக்கு புத்தி கூர்மை இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உருவாகுதுங்க. அதனால குரு பார்க்க கோடி கோடி சாபங்கள் கோடி குற்றங்கள் விலகுன்ற விதியின் அடிப்படையில் இந்த நேர காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகள் சுபகாரியங்கள் செய்யணும்னு நினைச்சீங்கன்னாக்கா கண்டிப்பாக செய்து முடிச்சுக்குங்க. மொட்டடிக்கிறது, காது குத்துறது, இதை மாதிரியான ஒரு சுப நிகழ்வுகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த மாத காலகட்டத்திலேருந்து தொடங்க போகுது அப்படின்றதுங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயங்கள் மட்டும் சொல்ல விரும்புகிறேங்க. இந்த மாத காலகட்டம் மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு 3 வருட காலகட்டத்துக்கு நீங்கள் புதிய தொழில் தொடங்குறதோ, உத்தியோகம் பார்ப்பதோ, ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, கொடுக்கல் வாங்கல் விஷயமோ கண்டிப்பாக செய்யாமல் இருக்கிறது தான் விசேஷத்தை கொடுக்கும். ஏன்னா ஏழரை சனியில் ஒரு மனிதனானது தொழில் மூலியமாக தான் மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்து கடன்கள் பெற்றுக்கொள்றாங்க. அதனால் எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த நேரத்தில் தொழில் தொடங்க மட்டும் கூடாதுன்னு மட்டும் தெளிவாக சொல்ல வரேன். தனியார் துறை வேலைவாய்ப்பு செய்யக்கூடியவங்க தனியார் துறை வேலைவாய்ப்பு செய்துட்டுருங்க. அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு போட்டி பொறாமை எல்லாமே அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியும். நீங்கள் யார் எது சொன்னாலும் காதில் வழங்க கேட்காம நீங்கள் அப்படியே கொஞ்சம் சாதிச்சுட்டு வந்துட்டீங்கன்னா பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கிறத பார்க்க முடியுன்ற விதிங்க. அதே வேளையில் இந்த கும்பராசி அன்பர்கள் இரவு நேர பயணங்களை கம்பல்சரி தவிர்த்துக்கிறது தான் விசேஷத்தை கொடுக்குன்ற விதிங்க.
ஏன்னா இரவு நேர காலகட்டம் தான் ராகு கேதுகளுக்கு கொஞ்சம் வலிமையான நேர காலகட்டங்கள், வண்டி வாகன தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருந்துட்டு இருக்கு. இந்த வண்டி வாகன தடைகளை நிவர்த்தி பண்ணுறதுக்கு ஒரே ஒரு பரிகார ஸ்தலம் என்ன அப்படின்னாக்கா விநாயகர் கோயில் தான் சரியான பரிகார ஸ்தலங்க. அப்போ இன்றைய தேதியிலேருந்து 2030ஆம் ஆண்டு காலகட்டம் வரலுமே சனி பகவானுக்கு விநாயகர் கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா சனியின் அம்சமான விநாயகர் பெருமானுக்கு சனிக்கிழமை தோறும் சாயந்தர வேளையில் 5:30 மணிலேருந்து 6 மணிக்கு விநாயகருக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வந்தீங்கன்னா மலை போல் வரக்கூடிய பிரச்சனைகள் பனி போல் விலகுன்றவிதிங்க. அப்போ எனக்கு ஒரு மனிதனுக்கு அழகுன்றது தொழில் தான் நிரந்தரமான ஒரு அமைப்பு. அப்போ இந்த நேரத்தில் தொழில் தடை உருவாகக்கூடிய அமைப்புகள் இருக்கிறனால ஐயா எனக்கு எது நடந்தாலும் சரி எனக்கு நிரந்தரமான வேலை வாய்ப்பு மட்டும் வேணுன்ற மாதிரி சனி பகவானுக்கு விளக்கு போட்டு வந்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். தொழிலை மட்டும் எனக்கு தெரிஞ்சாலும் இன்னைக்கு என்ன தொழில் செய்துட்டுறீங்களோ அதே நிறுவனத்தில் அதே வேலையில் அப்படியே கண்டினியூ பண்ணுறதா விசேஷத்தை கொடுக்கும். அந்த தொழிலை விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு நீங்கள் இடம் மாறி வரணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நேர காலங்களில் அந்த தொழிலானது உங்களை விட்டு விலகி போயிடும். அதுக்கப்புறம் தொழில் இல்லாத ஒரு கொஞ்சம் காலகட்டங்களுக்கு 3 வருட காலகட்டங்கள் கஷ்டப்படக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாயிடுன்றீங்க. அதனால கவனமாக இருக்கிறது உங்களோட அறிவின் திறமை அப்படின்றீங்க. இந்த நேர காலகட்டத்தில் யாராவது வெளிநாடு வெளிமாநிலத்தில் வசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக அந்த நாட்டில் அங்கேயே இருக்கிற கற்றுங்க. இந்த நேரத்தில் இங்கெல்லாம் வர வேண்டாம் அப்படின்றது தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க. இந்த நேரத்தில் குடும்பத்தில் ஒன்றா வந்துட்டீங்கன்னா குடும்பத்திலேயே கணவன் மனைவியுடைய கருத்து வேறுபாடு, பொருளாதார நெருக்கடிகள், கடன் சொல்லக்கூடிய அமைப்புகள், உங்களுக்கு ஒரு ரூபா சம்பாதிக்கிறதுக்கு சம்பார்த்தனை இல்லாமல் போய் நீங்கள் அங்கேருந்து ஒரு 500 ரூபா 1000 ரூபா சம்பாதிக்கிறதா இருந்தாலும் கூட இன்னைக்கு இங்கே வீட்டில் வந்து இருந்தீங்கன்னா 2000 3000 செலவு செய்யக்கூடிய காலகட்டம் வருவாங்க. எதுக்காக தான் செலவு பண்ணுற மாதிரி தெரியாது. அதனால் நீங்கள் இருக்கிற வேலைகளை அப்படியே தக்க வைத்துக் கொள்வது ஓரளவுக்கு விசேஷத்தை கொடுக்கின்ற விதிங்க. அதே வேலையில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வியாபாரம் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடிய நபர்கள் அகல கால் வைக்கக்கூடாது, அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட்டுகளை போடக்கூடாதுன்ற மட்டும் தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க. வாய்ப்பு கிடைச்சாலும் இந்த நேர காலகட்டத்தில் அழியா சொத்துக்களை வாங்கி போடுங்க. ஒருவேளை கையிருப்பு பணம் இருக்குது சார், இந்த நேரத்தில் பணம்னா விரயமாகும்னு சொல்கிறீங்க, இதில் போடலான்னாக்கா யார்கிட்டையும் அண்ணன் தம்பி மாமன் மச்சன்னு சொல்லி வராங்கன்னு சொல்லிட்டு யார்கிட்டையும் பணமே கொடுத்து உதவிடுறாங்க. நீங்கள் கொடுத்தாலும் பணத்தை வாங்க முடியாது, வாங்கின பணத்தையும் திரும்ப கொடுக்க முடியாத சூழல்கள் இன்னும் 3 வருட காலத்துக்கு இருக்கிறத பார்க்க முடியுது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அது இந்த மாத காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது கொஞ்சம் விசேஷமாக இருக்குன்றீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா வீடு மனை வாசல் வண்டி வாகனங்கள் வாங்கணுன்னாக்கா யோசிக்காமல் வீடு மனை வாசல் வாங்குறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். அழியா சொத்து மேலே போட்டிங்கனாக்கா அதை ஓரளவுக்கு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அமைப்புகள் உருவாகும். வீடு கட்டணுன்னாக்கா லோன் போட்டு கடன் பெற்று வீடு கட்டுறதுக்கான ஒரு காலகட்டமாக இந்த நேரம் இருக்குது. இந்த நேர காலங்களில் கடன் பெற்று வீடு கட்டுனீங்கனாக்கா என்ன மிச்சம்னாக்கா கடன் வாங்கினே வீடு கட்டினேன்ற மாதிரி இருக்கலாம். வீடு கட்டாமல் விட்டுட்டீங்க அப்படின்னாக்கா இந்த கடன்கள்லாம் மருத்துவத்துக்காகவும் தேவையில்லாத பிரச்சனைகளுக்காகவும் அம்பு வழக்குகளாகவும் செலவு பண்ணக்கூடிய அமைப்புகள் உருவாயிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்து வீடு மனை வாசலில் நீங்கள் போட்டுக்கிறது நல்லாயிருக்கும். எதிரிகள் எத்தனை பேர் இருந்தாலும் இந்த நேர காலகட்டம் எதிரிகள் விட்டு நீங்கள் வெளியே வர்றதுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குன்ற விதிங்க. செய்யாத குற்றத்துக்கு நீங்கள் உங்கள் மேலே பழி சுமத்தினாலும் கூட சரி போ அப்படின்ற மாதிரி அமைதியாக நீங்கள் வந்துட்டீங்கன்னா அந்த பிரச்சனைகள் அன்றையோட தீர்ந்துடும். நீங்கள் ஒருவேளை இல்லை நான் செய்யாத குற்றத்துக்கு நீ இந்த நேரத்தில் நான் தப்பு சொல்கிறாங்களே அப்படின்ற மாதிரி நீங்கள் எதிர்த்து பேசுனீங்க அப்படின்னாக்கா இந்த உலகம் உங்களை தான் ஒரு தவறாக சொல்லுமோ தவிர உங்களுக்கு சாதகமாக பேசுறதுக்கான காலகட்டமாக இந்த நேரம் இல்லை அப்படின்றதுங்க. அதே வேளையில் இந்த நேர காலகட்டத்தில் திருமணமாகாத நபர்கள் யாராக இருந்தாலும் திருமண வாய்ப்புகள் கூடி வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு பகவான் உட்காந்துருக்காரு இல்லைங்களா? அப்போ இந்த நேரத்தில் திருமணமாகாத நபர்கள் யாராக இருந்தாலும் இந்த 2026ஆம் ஆண்டு ஜூன் மாதத்துக்குள்ளார திருமண வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்தது அறிவின் திறமை. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் முயற்சி எடுத்தாலும் அது தடையாகும் போல தெரியுது. அதனால் திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் கூடி வரதுக்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் சிறப்பாக இருந்துட்டு இருக்கு. அதே போல் குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கும் 5ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறனால குழந்தை பேர் உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவி உறவுகள் இந்த நேரத்தில் ஒன்று சேர்ந்திருந்தால் குழந்தை பேர் பெற்றெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகுன்றீங்க. ஆனால் எதிரிகளானது கொஞ்சம் அவ்வப்போது தூண்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் எதிரிகள் விட்டு நீங்கள் விலகி வர்றது தான் ஓரளவுக்கு வளர்ச்சிகள் தருன்றீங்க. ஆனால் மிகப்பெரிய லெவலில் நீங்கள் சம்பார்த்தனை பெறத்துக்கான காலகட்டமாக இந்த மாதம் கிடையாது. கொஞ்சம் அப்படியே நியூட்ரலாக போகக்கூடிய மாதமாக இருந்துட்டு இருக்கும். அதை பற்றி நீங்கள் எதுவும் கவலைப்பட வேணாம். நான் உழைக்கிறேன், சம்பாதிக்கிறேன், இருக்கிறது போதும், கடன் இல்லாமல் வாழ்றேனா அப்படின்ற மாதிரி காத்துக்கிறது நல்லாயிருக்கும். ஆனால் இருக்கிற வேலைகளை மட்டும் விட்டுடாமல் இருக்கிறது தான் விசேஷத்தை கொடுக்குன்றீங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சாலும் இன்றைய தேதியிலேருந்து இன்னொரு 3 வருட காலகட்டத்துக்கு சனிக்கிழமை தோறும் சாயந்தர வேளையில் 5:30 மணிலேருந்து 6:30 மணிக்கு விநாயகர் கோயிலில் நல்லெண்ணெய் போட்டிருந்தீங்கன்னாக்கா மழை போல் வரக்கூடிய பிரச்சனைகள் பனி போல் விலகுன்றீங்க. அதே வேளையில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த நேர காலகட்டத்தில் ராசியிலேயே ராகு பகவானும் 7ஆம் இடத்துல கேது பகவானும் இருக்கிறதுனால கணவன் மனைவியிடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் எப்படிலாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்க்குங்க. விட்டு கொடுத்து போக முடியலன்னா சாதாரண பிரச்சனைகளும் கோர்ட்டு கேஸ் வழக்குகளை சந்திக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவி உறவுகளை விட்டு கொடுத்து போங்க. அதே போல் தொழில் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு இறக்கங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. போட்டி பொறாமைகள் ஏற்படலாம், சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. சண்டைகள் வந்தால் கொஞ்சம் விலகி வந்துருங்க. அரசாங்கத்தினால கொஞ்சம் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அரசாங்கத்தை நீங்கள் நாடாமல் இருக்கிறதே விசேஷம் கொடுக்குன்றீங்க. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் வந்துட்டு இருக்கு. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. நன்றி, வணக்கம்.
கும்பராசி என்பர்கள் நிறைய பேருக்கு அந்த ராகு ராசியிலேயே இருக்கிறதுனால ஒரு நிலையில இல்லைன்னு தான் சொல்லணும். நிறைய ப்ரெஷர், நிறைய டென்ஷன், எப்பவுமே கோவப்படாத இந்த கும்பராசி என்பர்கள் கடந்த ஒரு 6 மாதத்திற்கு மேலாக கோபம் அடிக்கடி வருது. யாரை பார்த்தாலும் ஒரு எரிச்சல், இல்ல தன்னை சார்ந்த நபர்கள் இவர்கள் மீது அடிக்கடி கோவப்படுறது, இந்த மாதிரியான முன்னுக்கு பின் முரண்பட்ட ஒரு செயல்கள்லாம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு நடந்துட்டு இருக்கு. அதுலயும் மெயினா பாத்தீங்கன்னா குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களும் அடுத்து குடும்பத்துல இருக்கக்கூடிய குழந்தைகளுமே இவங்க மேல ரொம்ப கோவப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. அம்மாவை புரிஞ்சுக்கிட்டு சில விஷயங்களை செய்ய மாட்டாங்க, தகப்பனாருடைய கஷ்டத்தையும் நினைச்சிட்டு அந்த குழந்தைகள் இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரியாக முன்னுக்கு பின் முரண்பாடாக அந்த குழந்தைகளும் இந்த காலகட்டம் அதிகரிக்கக்கூடிய, அதாவது அந்த குழந்தைகளினுடைய பிரச்சனையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும். இப்ப இவர்களுக்கு இந்த கும்பராசி என்பர்களுக்கு 5ஆம் இடமான அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அந்த யோகம் கஜலட்சுமி யோகம் ஏற்பட போகுது. இந்த கஜலட்சுமி யோகம் ஏற்படக்கூடிய அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானமாகப்பட்டது தலைக்கு வந்த பிரச்சனையை அப்படியே உங்களுக்கு முடிவு செய்வதற்குண்டான ஒரு நேரம், தீர்வுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு நேரம் இந்த காலகட்டம். அந்த குருவினுடைய பார்வையும் இருக்கும்போது அந்த குரு சுக்கிரனோட சேர்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசியையே மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனையாக போக வேண்டிய சில விஷயங்கள் எல்லாமே இந்த கும்பராசி என்பர்களுக்கு அப்படியே கரைஞ்சு போகக்கூடிய ஒரு தருணம். எப்படி சூரியனை கண்ட பனி போல அந்த சூரியனை கண்ட உடனே அந்த குளிரும் மறைஞ்சு போயிடும், அந்த ஒரு வெப்பத்தினுடைய தாக்கம் அதிகமா இருக்கும். அந்த மாதிரியாக அந்த குருவை கண்ட அந்த ராகு வந்து பாத்தீங்கன்னா அந்த கும்பராசியில இருக்கக்கூடிய ராகு பிரச்சனையை அதிகரிக்க விடாமல் ஒரு சமாதானமான பேச்சுவார்த்தைன்றது இந்த சுக்கிரனுடைய சேர்க்கையினால கிடைக்க போது இந்த கும்பராசி என்பர்களுக்கு நிறைய விவாகரத்து வழக்குகள் ரத்து ஆகக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த ஒரு மாத காலகட்டம். திடீர்னு இருந்தாப்புல மனசு மாறிடுச்சு, நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்ற மாதிரியாகலாம் இதெல்லாம் உங்களால கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு அதிர்ஷ்டமான ஒரு காலகட்டத்தை இந்த கும்பராசி என்பவர்களுக்கு அதிகப்படியாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த கஜலட்சுமி யோகமாகப்பட்டது. இந்த கஜலட்சுமி யோகம் உங்களுடைய குழந்தைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய யாருனால உங்களுக்கு அந்த குழந்தைகளுக்கு பிரச்சனைகள் வந்ததோ அந்த குழந்தைகளே மனம் மாறி உங்களோடு சேர்ந்து உங்களோடு ஒரு நட்புறவாக ஒரு நடப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு 25 வயசுல இருந்து ஒரு 30 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த குழந்தைகள் பாத்தீங்கன்னா அவங்களுடைய குழந்தைகள் பெற்றோர்களா இருப்பாங்க. கும்பராசி என்பவர்கள் பெற்றோர்களா இருப்பாங்க. அவர்களுடைய திருமண வாழ்க்கை மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த 25 வயதுல இருந்து 30 வயது இருக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு அது கும்பராசி அன்பர்களாகவும் இருக்கலாம், இல்லை இவர்களுடைய குழந்தைகளாகவும் இருக்கலாம். இந்த இடத்துல அந்த திருமண வாழ்க்கைன்றது மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். ஒரு ஒரு அந்த திருமணத்துல ஒரு சந்தோஷத்தை அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. அந்த சந்தோஷத்தை தவிர்த்து மீதி எல்லா ஒரு பிரச்சனையையும் அனுபவிச்சிருப்பாங்க. அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள்ல இருந்து இந்த கும்பராசி என்பர்கள் எளிதாக மீண்டு வரக்கூடிய ஒரு தருணம். அந்த குரு பகவான் உங்களுடைய ராசியவே அந்த சுக்கிரனோடு சேர்ந்து பார்க்கறதுனால முழுமையான தெய்வ பலம் அப்படின்றது உங்களுக்கு வந்து இத நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு தருணம் தான். இதனால எந்த கிரகங்களுமே செய்யாத ஒரு சாதகமான பலனை இந்த தெய்வ பலம் இருந்து காத்துது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தெய்வ பலம் தான் இந்த கஜலட்சுமி யோகம். உங்களுடைய பிரார்த்தனை, உங்களுடைய வேண்டுதல்கள் மிக அபாரமாக உங்களுடைய வெற்றியை கொடுக்க போகுது. இந்த ஒரு மாத காலகட்டத்திற்கு இந்த கும்பராசி என்பவர்களுக்கு உங்களுடைய தெய்வ பலம் தான் உங்களுடைய வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு பலமாக இருக்க போகுது. அது கிரகங்கள் மூலமாக இந்த கஜலட்சுமி யோகமாக மாறக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். வேலையை நிறைய பேர் இழந்திருப்பீங்க. வேலை இல்லாமல் வீட்டுல ஒரு கெட்ட பேரு, உனக்கு ஒரு இடத்துக்கு போனா நிலையா வேலை செய்ய தெரிய மாட்டேங்குது, யாரையும் அட்ஜஸ்ட் பண்ணி போக தெரியல அப்படின்னு கும்பராசி என்பர்களை பார்த்து சொல்லியிருப்பாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா? இந்த கும்பராசி என்பவர்கள் எப்போதுமே எல்லாருக்காகவும் அட்ஜஸ்ட் பண்ணக்கூடியவர்கள். ஆனா இவர்களை பார்த்தே அந்த குடும்ப உறுப்பினர்களோ இவர்களை சார்ந்து இருப்பவர்களோ உனக்கு யாரையுமே அட்ஜஸ்ட் பண்ணி போக தெரியல, நீ வந்து ஒரு சுயநலமாக இருக்கிற அப்படின்ற மாதிரியாக இவர்களினுடைய குணத்திற்கே ஒரு ஆப்போசிட்டா சொல்லி சொல்லி இவங்களை அவமானப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் எங்க இருந்து வருது? அந்த வேலை கிடைக்கல, நீங்க படிச்ச ஒரு படிப்பிற்கு ஒரு வேலை கிடைக்கல, உங்களுடைய ப்ரொஃபஷன் இப்போ காலியா இருக்கு, அந்த மாதிரியாகலாம் ஒரு நிர்பந்த ஒரு சூழ்நிலை வந்திருக்கும். 50 வயதை கடந்தாச்சு, 50 வயதை கடந்ததுக்கு அப்புறம் வேலை போச்சுன்னா சாதாரணமா கிடைக்குமா? ஆனாலும் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு ஒரு மன நம்பிக்கை, அடுத்து பாத்தீங்கன்னா அந்த தெய்வ பலம் கூட இருக்கு, எனக்கு கிடைச்சிரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கும் என்னுடைய திறமைக்கும் நல்ல ஒரு வேலை கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையின் பேர்ல இருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்களுக்கு கண்டிப்பா நீங்க நினைச்சது நடக்க போகுது, உங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. உங்களுடைய வயசுக்கு நீங்க வேலை கிடைக்காது அப்படின்னு நினைச்சு இருந்தவர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். அந்த தெய்வ பலம் நீங்க நினைச்ச மாதிரியே நீங்க பிரார்த்தனை செய்த அந்த தெய்வம் உங்க கண்ணு முன்னாடி நிக்கக்கூடிய ஒரு தருணம். எவ்வளவு ஒரு மிகப்பெரிய ஒரு தெய்வ பலம் இருந்ததுன்னா இந்த கஜலட்சுமி யோகமாகப்பட்டது இந்த கும்பராசி என்பர்களுக்கு முழுமையாக ஒரு ஆத்ம பலத்தை கொடுக்க போகுது. யாருக்கு எந்த பலம் இருந்தாலும் சரி, அந்த ஆத்ம பலம்ன்றது கண்டிப்பா வேணும். அந்த ஆத்ம பலம்ன்றது இந்த யோக காலகட்டங்கள் மூலமாக இந்த கும்பராசி என்பர்களுக்கு வரப்போகுது. இனி வரக்கூடிய காலங்களை மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி தாங்க. இன்னுமே உங்களுக்கு தோல்வியே கிடையாது. எதையுமே சாதித்து காட்டக்கூடிய ஒரு திறமை, ஒரு உத்வேகம் அப்படின்றது இந்த ராசி என்பர்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். வெளிநாட்டுல நிறைய இன்வெஸ்ட் பண்ணி நீங்க ஏமாந்துருப்பீங்க. இந்த கும்பராசி என்பர்கள் உங்களுடைய நண்பர்கள் வெளிநாட்டுல இருக்கிறாங்க அப்படின்ற ஒரே காரணத்திற்காக அவன் எனக்கு ரொம்ப உண்மையானவன், அவனால எந்த விதத்துலயும் அவனால ஏமாற்றவே முடியாது அப்படின்னு நீங்க நம்பி ரொம்ப உண்மையா நம்பி போட்டிருப்பீங்க. அவரும் ஏமாற்றக்கூடிய ஒரு நபர் கிடையாது, உங்களுடைய நண்பரும் ஏமாற்றக்கூடிய நபர் கிடையாது. அவருடைய போராத நேரம் உங்களுடைய போராத நேரம் இரண்டு பேருமே அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை இழந்து இப்ப பெரிய அளவுக்கு ஒரு பெரிய லாஸ்ல இருப்பீங்க. அதெல்லாமே இப்போ கொஞ்சம் ரெக்கவர் ஆகக்கூடிய ஒரு தருணம். இந்த ஒரு மாத காலகட்டத்துல முழுமையா ரெக்கவர் ஆயிடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முழுமையா ரெக்கவர் ஆகாது. இந்த காலகட்டத்துல வரக்கூடிய அந்த ரெக்கவர்ன்றது கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும். உங்களுடைய மனம் திருப்தி அடையக்கூடிய அளவிற்கு எப்படியும் நம்மளுக்கு அந்த பணம் வந்துரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தன்மை இந்த காலகட்டத்துல இருந்து ஏற்பட போகுது. இந்த மாதிரியாக வெளிநாட்டுல இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கு எல்லாம் அது ரெக்கவர் ஆகக்கூடிய ஒரு தருணம். ஷேர் மார்க்கெட்ல நிறைய இன்வெஸ்ட் பண்ணி அதுல ஏமாந்து போயிருந்திருப்பீங்க.
அதெல்லாம் எங்களுக்கு எப்படி மேடம் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு அந்த ஷேர் மார்க்கெட்டினுடைய பணமாகப்பட்டது, ஏன்னா நீங்க பண்ணினது ஷார்ட் டேர்ம்ல பண்ணிருக்கிறீங்க, அதனால அந்த பணத்தை திரும்ப எடுக்க முடியுமா? முடியாது. ஆனால் அதற்கு ஈக்குவலான வருமானம்ன்றது இந்த காலகட்டம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அந்த மாதிரியாக ஏமாற்றப்பட்ட வருமானங்கள் எல்லாமே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி, உங்களுடைய சுய ஜாதக பலன்கள், எனக்கு இந்த மாதிரியாக வருமான இழப்பு இருந்தது, அதெல்லாம் நான் எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னு கேட்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
அடுத்து நாம் காண இருப்பது கும்பராசி. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சந்தோஷம், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அன்பு, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பாசம், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நேசம், உறவுகள், இந்த இது எல்லாத்துக்குமே எங்கே இருப்பது என்பதை தேடிக்கொண்டு இருக்கக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். தேடிக்கொண்டே இருப்பவர்கள். அந்த தேடிக்கொண்டே இருப்பதற்கான விடை நெருங்கி விட்டது. தேடிக்கொண்டே இருப்பதற்கான காரண கர்த்தா நம்மளிடம் மாட்டிக்கொண்டு விட்டார். யாரு? சனீஸ்வரர். அப்படிப்பட்ட கும்பராசி நேயர்கள் கொடுத்து வைத்தவங்க தான் கும்பராசி. அன்புனாலும் சரி, பண்புனாலும் சரி, கராரா இருந்தாலும் சரி, கொஞ்சம் சுயநலத்தோடு இருந்தாலும் சரி, எல்லா வகையிலும் சிறப்புக்குரிய கும்பராசி நேயர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல காலம், ஒரு நல்ல நேரம், ஒரு எதிர்காலம் உண்டு என்பதில் மாற்று கருத்து துளியும் கிடையாது. கண்டிப்பா உண்டு. இனிமேல் வரக்கூடிய நீங்க பட்ட இரத்த கண்ணீர் தேனாக பாகப்போண்டு, நீங்க பட்ட துன்பங்கள் எல்லாமே இன்பமாக மாறப்போகின்றது. அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறீங்க. தாம்பு கயிறு மட்டும் மாட்டி இருக்குது, சுவிட்சு தான் போடலை. அப்படிப்பட்ட உங்க தசாபுத்தியை பார்த்துக்கோங்க, உங்க ஜனஜாத்தை எடுத்துக்கோங்க. ஐயா சொல்லிட்டாரு, இந்த மாசத்துல இருந்தாவது ஆடி மாசம் என்ற ஆகஸ்ட் மாசத்துல இருந்தாவது நமக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கட்டுங்கிற உணர்வோடு தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு கும்பராசி நேருக்கு உங்க ஜனஜாத்தை எடுத்துக்கங்க. உங்களுக்கு வேண்டிய தொழிலை அகலக்கால் வைக்காம, அகலக்கால் வைக்காதீங்க. நாராக இருந்தாலும் சரி, அது கருப்பு சம்மந்தப்பட்ட தொழிலாக இருந்தாலும் சரி, கிழங்கு சம்மந்தப்பட்ட தொழிலாக இருந்தாலும் சரி, தேங்காய் சம்மந்தப்பட்ட தொழிலாக இருந்தாலும் சரி, தென்னை மட்டையாக இருந்தாலும் சரி, ஆறு ஏரி குளம் குட்டையாக இருந்தாலும் சரி, செங்கல் சூளையாக இருந்தாலும் சரி, ஏஜெண்டாக இருந்தாலும் சரி, ஸ்தபதியாக இருந்தாலும் சரி, சபதியாக இருந்தாலும் சரி, இப்படிப்பட்ட தொழில் எல்லாத்தையும் நீங்கள் பண்ணிட்டு வந்தா, இப்படிப்பட்ட தொழில் எல்லாத்தையும் நீங்கள் பண்ணிட்டு வாங்க, சொற்க உங்களுக்கு வாழ்க்கையினுடைய கஷ்டத்தை கடந்து விடக்கூடிய காலம் வந்துருச்சு. சொல்லுவாங்க, இந்த வந்துருச்சுரா, அந்த இடம் வந்துருச்சு, அங்கே பஸ்ஸு வரப்போகுது வா, நடந்து போவோம் வா, தூய்மையை இது சுமையை தூக்கிக்கிட்டு நம்ம போவோம், எங்கே பஸ் ஸ்டாண்டு, எங்கே பஸ் ஸ்டாண்டு தான் வந்துருச்சு, இந்த 2 நிமிஷம் தான் அந்த தெரியுது பற்றியா ஒரு ஆலமரம், அந்த தெருவத்தை அரச மரம், அதெல்லாம் நமக்கு வந்து நம்பிக்கை ஊட்டக்கூடிய விருட்சம், நம்பிக்கை ஊட்டக்கூடிய விருதுகள், நம்பிக்கை ஊட்டக்கூடிய விழுதுகள், அந்த அந்த சுட்டி காட்டி நம்ம பெற்றோர்கள் நம்மளை தைரியத்தை ஊட்டக்கூடிய குணங்கள் அப்படி கொண்டு போய் கொடுத்து கடைசியில் இந்த பஸ் ஸ்டாண்டான்னு சொல்லுவாங்க. அவ்வளவுக்கு நம்மளை ஊட்டி ஊட்டி வளர்க்கக்கூடியவங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம்? நம்ம ஒன்றும் செய்யறதில்லை. அப்படிப்பட்ட ராசிநாதன் 2ல் இருக்கார், ராசிநாதன் 2ல் இருக்கார், நல்லா வக்கரத்தில் இருக்கார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். மனைவிமார் துணைவிட்ட கவனமாக இருக்கணும். கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் குருபலம் இப்போ இருக்குது. இந்த குருபலம் உங்கள் ராசிக்கு 5ல் குரு இருக்கிறாரு, 9ல் 9ஆம் பார்வை பார்க்குறாரு. 9ஆம் பார்க்கும்போது கொஞ்சம் அகலக்கால வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கங்க. பிள்ளையார் சொல்லியை போட ஆரம்பிங்க. ஏன்னா பாதச்சனி இருந்தாலே நீங்கள் பிள்ளையார் சொல்லி போட ஆரம்பிச்சிடலாம். ஒரு முறை பாதச்சனி போட்டால் நீங்கள் பிள்ளையார் சொல்லி ஆரம்பிச்சிடலாம். அந்த மாதிரி பாட்டுவாங்க. ரெண்டாவது உங்களுக்கு 7 கும்பத்திலிருந்து என்ன கும்பத்தில் கண்டிப்பாக ராகு கேதுகள் ரொம்ப அந்த ராகு கேது சர்ப்பசாந்திகள், சர்ப்ப தோஷங்கள், நாக தோஷங்கள் இது எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. திருப்பாம்புரம் போங்க, அந்த ஏரியா மக்கள் திருப்பாம்புரம் போங்க, இங்கே உள்ள மக்கள் திருநாகேஸ்வரம் போங்க, சென்னை பக்கத்தில் இருக்கவங்க காளகஸ்திக்கு போங்க. எங்கேயுமே போக முடியலைங்க, அவ்வளோ தூரம்லாம் எங்களுக்கு வசதி இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறோங்க, ஒருவேளை சாப்பாட்டுக்கே தாங்க நாங்கள் கஷ்டப்படுறோம். அப்படி வீட்டில் உட்காந்து அந்த நாதனை வழிபடுங்க. எந்த நாதன்? விநாயகர் பெருமான் நாயகன். வீட்டில் உட்காந்து விநாயகர் பெருமானை வழிபடுங்க. எல்லாமே வேண்டுவனை கொடுப்பார். வேண்டுவற்றை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் அவர்தான். விநாயகர் பெருமானை கொண்டுங்க. நிச்சயமாக எல்லாமே கற்பனைக்கே எட்டாத கடவுள், கற்பனைக்கே எட்டாத கடவுள் கணபதி தான். கணங்களின் தலைவன் கணபதி தான். இறைவனுக்கு இறைவன் கணபதி தான். 33 கோடி தேவருக்கு மூத்தவர் கணபதி தான். அப்போ அவரை தவிர வேற என்ன நம்ம கொண்டு போக போகிறோம்? அவரை வணங்கி கொண்டு வந்தால் இந்த ராகு கேதுக்குள்ளேயவே சர்ப்ப பூநூலா போட்டிருக்கிறார் பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட இறைவன் யாருன்னா மாணிக்க விநாயகப் பெருமான், மலைக்கோட்டை விநாயகப் பெருமான், பிள்ளையார்பட்டி என் கற்பகத்தை கொடுக்கக்கூடியவர், அற்புதமான கற்பக திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன், திகழும் அருக்கன் அணிநிறமும் கண்டேன், பொன்னாளி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என் நாளின் மன்னன்பால் என்று கற்பகத்திற்கு மகாலட்சுமி முழுக்க முழுக்க வாசம் செய்யக்கூடிய அந்த கற்பக பிள்ளையார்ட்டு போங்க, பிள்ளையார்பட்டிக்கு போங்க, பாஸ்போர்ட் எடுங்க. கும்பராசி ஒரு நாளாவது ஒரு இன்றைக்காவது வெளிநாடு போகணும். வெளிநாடு போக மறந்துடாதீங்க. கும்பராசினர்களுக்கு கொஞ்சம் தாமத திருமணங்களை கொஞ்சம் சுணைக்கிக்கோங்க, கொஞ்சம் பாருங்க, ரொம்பலாம் பார்க்க வேண்டாம். ஏற்கனவே கும்பராசியில் இருக்கவங்க 30 வயசுக்கு மேலே தான் இருப்பீங்க, 30 வயசுக்கு மேலே இருப்பீங்க. பொண்ணு மாப்பிள்ளைக்கு பிடிக்குதா, மாப்பிள்ளை பொண்ணு பிடிக்குதா, ஆயுள் காலம் நல்லா இருக்குதா, எந்த தொழில் வேணாலும் செல்லலாம். என்ன செய்யக்கூடாது? பொய் சொல்லக்கூடாது. என்ன செய்யக்கூடாது? திருடக்கூடாது. என்ன வேலை வேணாலும் செய்யலாம். அதுக்கு திருமணத்திற்கும் வேலைக்கும் சம்பந்தமே இல்லை. உத்தியோகம் புருஷ லட்சணம்னு ஒரு பக்கம் சொல்லியிருந்தாலும் நம்ம என்ன செய்யணும், நம்ம என்ன செய்யணும்? திருமணங்கிறது முக்கியம் இல்லையா? உத்தியோகத்தை சம்பாதிச்சு சம்பாதிச்சு எங்கே கொண்டு போக போறோம், அதை எங்கே போய் கொண்டு போய் செலுத்தணும்? எத்தனை நாளைக்கு தாயிட்ட கொடுப்போம், எத்தனை நாளைக்கு தகப்பன்ட்ட கொடுப்போம், அதுக்கடுத்து வர ஜென்ரேஷன் யாரு? இதெல்லாம் நினைந்து நினைந்து உருகி மனம் வெந்து போய் இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு இப்போ இந்த பாதச்சனி பயனுள்ள சனியாக மாறும். ஒரு முறை திருக்கொள்ளிக்காடு நீங்கள் போயிட்டு வாங்க. திருக்கொள்ளிக்காடு திருவாரூர் திருப்பணி பகுதியில் அதுக்கு நீங்கள் போயிட்டு வந்தால் சுபிட்சத்தை கொடுக்கும், நல்ல வளர்ச்சியை கொடுக்கும், வாழ்க்கை வெற்றியை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.